வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சமந்த ரணசிங்க பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம். இந்த வருடத்திற்கான இரண்டாவது மின் கட்டண திருத்தம் விரைவில். பகிடிவதை தொடர்பில் அலட்சியம் காண்பித்த அதிகாரிகள் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கண்டனம். உயிர் வாய்ந்த மாணவியின் மரணத்திற்கு நீதி வேண்டும். கொழும்பில் மாபெரும் போராட்டம், குவிக்கப்பட்ட போலீசார். கொழும்பில் ஒன்றிணையும் சஜித் ரணில் தரப்பு கேள்விக்குறியாக்கும் திசை காட்டி. 170 சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஆட்சி அமைக்கும் சுதந்திர கட்சி திட்டவட்டம். கோட்டபாய ஆட்சியில் நடந்த மோசடி விரைவில் சிக்கவுள்ள ராஜபக்ஷ குடும்பத்தின் இளம் அரசியல்வாதி. இப்போதாவது அரசாங்கம் பதவி விலக வேண்டும். தலதா அத்துக்கோரள பகிரங்க சவால். நல்லாட்சி அரசாங்கம் இரண்டாக மாறும் அனுர அரசு அபாய எச்சரிக்கையாக மாறியுள்ள தேர்தல் முடிவு. அதிவேக நெடுஞ்சாலையின் நுழைவாயிலுக்கு அருகில் விபத்து, 12 பேர் வைத்தியசாலையில் அனுமதி.
பாராளுமன்ற உறுப்பினராக சமந்த ரணசிங்க சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன முன்னிலையில் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
காலமான கோசல நுவான் ஜெயவீரவால் வெற்றிடமான தேசிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சமந்த ரணசிங்க நியமிக்கப்பட்டார். சமந்த ரணசிங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ரம்புக்கனை தேர்தல் அமைப்பாளராக பணியாற்றியிருந்தார்.
இந்த வருடத்திற்கான இரண்டாவது மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை எதிர்வரும் வாரத்திற்குள் சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் மின்சார கட்டணங்களில் திருத்தம் ஏற்பட்டால் அதற்கான முன்மொழிவுகள் மே மாதத்தில் ஆணையத்திடம் பெறப்பட வேண்டும் என்று ஆணைக்குழுவின் தொடர்பாளர் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் குறிப்பிட்டார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான முன்மொழிவுகளை பெற்ற பின்னர் ஆணைக்குழு 3 முதல் 6 வாரங்களுக்குள் முன்மொழிவுகளை ஆய்வு செய்து அதன் முடிவை அறிவிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த காலகட்டத்தில் தொடர்புடைய திட்டங்கள் குறித்து பொதுமக்களின் கருத்துக்களும் கேட்கப்படும். சர்வதேச நாணய நிதியம் மின்சார கட்டணங்களை திருத்துமாறு கோரியுள்ளது. அதன்படி எதிர்காலத்தில் மின்சார கட்டணங்கள் திருத்தப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. இருப்பினும் இலங்கை மின்சார சபை இதுவரை பொது பயன்பாடு ஆணைக்குழுவிடம் பொருத்தமான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது.
அண்மைய காலத்தில் பதிவான சில பகிடிவதை சம்பவங்கள் உரிய கல்வி கட்டமைப்புகளின் அதிகாரிகளின் அலட்சியத்தினால் நடைபெற்றிருப்பதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
பகடிவதை சம்பவங்கள் தொடர்பில் அந்த அதிகாரிகளும் பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மிக மோசமானதும் மனிதாபிமான தன்மையற்றதுமான பகடிவதையின் காரணமாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவன் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாம் மிகுந்த கவலையடைகின்றோம். எந்தவொரு கல்வியியல் கட்டமைப்புகளிலும் எந்தவொரு மாணவருக்கு எதிராகவும் பகடிவதை மற்றும் வன்முறை கட்டவிழ்த்துவிடப்படுவதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். அது நாட்டின் சட்டத்தை மாத்திரமன்றி அடிப்படை மனிதாபிமான கோட்பாடுகளை மீறுகின்ற செயலாகும். அதேபோன்று 1998ஆம் ஆண்டு 20ஆம் இலக்க கல்வி கட்டமைப்புகளில் பகிடிவதை மற்றும் ஏனைய வன்முறை தடுப்புச் சட்டத்தின் சரத்துக்கள் சம்பந்தப்பட்ட தரப்பினரால் உரியவாறு நடைமுறைப்படுத்தப்படாமை குறித்து நாம் தீவிர கரிசனை கொண்டிருக்கின்றோம் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் 16 வயதுடைய பாடசாலை மாணவியின் தற்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சகல நபர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் என தெரிவித்து கொழும்பில் இன்று காலை மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இந்த போராட்டத்தில் பெற்றோர்கள், அரசியல்வாதிகள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என்று பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டனர். கொழும்பு கொச்சிக்கடை விவேகானந்தர் மேட்டு சந்தியில் இந்த போராட்டமானது ஆரம்பமானது. இதனைத் தொடர்ந்து ராஜேஸ்வரி கல்வி நிலையத்திற்கு பேரணியாக சென்று அங்கு தமது எதிர்ப்பை மக்கள் தெரிவித்தனர். அதன்பின் கொட்டாஞ்சேனை கல்பத்தானையில் அமைந்துள்ள மரணித்த சிறுமியின் வீட்டிற்கு பேரணியாக சென்று அந்த இடத்திற்கு முன் பெற்றோருக்கு ஆறுதல் தெரிவித்ததுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்தோடு இந்த சம்பவம் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தகவல்களை தெரிவிப்பதாக போராட்ட ஏற்பாட்டுக் குழுவினர் கருத்து தெரிவித்தனர். இறுதியாக இறந்த மாணவிக்கு தத்தமது சமய அனுஷ்டானங்களின்படி ஆத்மா சாந்தி பிரார்த்தனையை வருகை தந்த அனைவரும் நிகழ்த்தினர். இதேவேளை மழையை பொருட்படுத்தாத மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டமையும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு இந்த போராட்டம் இடம்பெற்ற பகுதிகளில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதன் அடிப்படையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்த கருத்துக்கள் பின்வருமாறு.
வணக்கம், நான் பிரியா. அம்சிகாவுக்கு நடந்த இந்த மாதிரி எந்த பெண் குழந்தைக்கும் இலங்கையில வரக்கூடாது, உலகத்திலேயே வரக்கூடாது. ஏன்னா என் பையன் 3 வருஷத்துக்கு முன்னாடி மோதிரம் முத்துவேல் இந்து காலேஜில் அதிபர் அடிச்சு காதல் ரத்தம் வந்து பையன் வந்து தூக்கு மாட்டிக்கிட்டாரு. அந்த நேரத்தில் யாரும் இந்த மாதிரி தமிழ் மக்கள் உதவிக்கு வரல. தமிழ் மக்களுக்கு இடையில ஒரு ஒற்றுமை இல்லை. இன்னைக்கு முஸ்லிம் மக்களுக்கு இடையில ஒற்றுமை இருக்கு, சிங்கள மக்களுக்கு இடையில ஒற்றுமை இருக்கு. இந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தா முன்னுக்கு வந்து பேசுனா இந்த மாதிரி அசம்பாவித சம்பவங்கள் எதுவுமே நடக்காது, பயப்படுவாங்க. நாங்க ஜனாதிபதி கிட்ட என்ன சொல்றோம்னு சொன்னா, உடனே இதுக்கு ஒரு நல்ல ஒரு பதில் வேணும். ஹரணி சகோதரி கிட்ட நாங்க கேட்கிறோம், பெண்கள் அமைப்புல இருந்து கட்டாயமா இதுக்கு ஒரு பதில் கொடுங்க. அப்படி உங்க அரசாங்கத்தில் இதுக்கு பதில் எடுக்க முடியாட்டி மக்கள்கிட்ட கொடுங்க. நாங்க பாதகம் எடுத்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த தக்க நடவடிக்கை நாங்க எடுக்கிறோம். இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்கும். அன்னைக்கு மனோ கணேசனும் ரவி கருணாநாயக்கியும் தான் வந்து இந்த நியூஸ் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து மீடியாவில் வந்து எடுத்தாங்க. நியூஸ்ல போடுறேன்னு சொன்னாங்க, போடல. காரணம் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டு என் பையனுக்கு அன்னைக்கு உயிர் போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? இதுக்கு மனோ கணேசன் வகை சொல்லணும், ரவி கருணாநிதிக்கு வகை சொல்லணும். இந்த மாதிரி அரசியல்வாதிகள்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைக்கு இடம் கொடுக்காதீங்க. அவங்கள கட்சி வேலைக்கு பாருங்க. இதுக்காக நாங்க வாக்களிக்கிறோம். இதை ஜனாதிபதி கையெடுக்கணும், ஹரணி கையெடுக்கணும். இது வந்து உடனே இதுக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கடந்த நாளில் இந்த அம்ஷிகா மகளுக்கு நேரிட்ட இந்த கதி நிமித்தம் மிகவும் மனவேதனைக்கு உள்ளானேன். தாய் என்ற ரீதியில் எனக்கும் அதே வயதில் ஒரு மகள் இருக்கிறாள், ஒரு மகன் இருக்கிறான். நான் அந்த பாடசாலை ராமநாத இந்து மகளில் பழைய மாணவி என்ற முறையில் மிகவும் வெட்கம் அடைகிறேன். சொல்றதுக்கு அந்த பாடசாலையின் பெயரை சொல்வதற்கு மிகவும் இழிவுபடுத்துகிறேன். ஏனென்றால் இந்த செய்தியை வந்து இந்த பிள்ளை அறிவித்தும் அந்த ஆசிரியருக்கு அறிவித்து உரிய ஆசிரியருக்கு அதிபரிடம் கொண்டு சென்றும் அதிபர் ஒரு அசால்ட்டான போக்கைத்தான் மேற்கொண்டாரே ஒழிய தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. பிள்ளையை மனநிலைக்குள்ளான பிள்ளை என்று வேதனைப்படுத்தும் ரீதியில் அவள் எவ்வளவு துன்பப்பட்டிருப்பாள் என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் எனது பிள்ளையும் இப்படி ஒரு சிந்தனை, ஒரு பாதிக்கப்பட்ட இந்த சிந்தனை அல்ல, ஒரு அதிபர்னாலும் ஆசிரியர்னாலும் ஒரு இழிவான செய்திகளை கேட்டு எனது பிள்ளை என்னுடைய வந்து சொன்ன போது, அம்மா நான் இதுக்கு மேலாக எனது பிள்ளை ஆசிரியர் என்னை கூப்பிட்டால் நானும் செய்து கொள்வேன் என்று சொன்னாள் ஒரு நாள். ஆனால் இந்த பிள்ளை செய்தியை கேட்டு நான் மிகவும் உணர்ந்தேன், எனது மகள் வயது இது, ஆனால் இந்த ராமநாத இந்து கல்லூரி மகளை அதிபரை தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி அவர்களையும் பெண் பிரதமரான அந்த இருணி அவர்களுக்கும் மிகவும் தாழ்மையும் பணிவுடையும் கேட்டுக்கொள்கிறேன். இனிமேலும் இந்த செய்தி, இந்த நடவடிக்கைகள் ஏற்படாத வண்ணம் ஆசிரியர்கள் மிகவும் பிள்ளைகளை கவனமாக நடத்தும் வகையிலும் உடல் ரீதியான பாதிப்பு மிகவும் வேதனை விட இந்த உள ரீதியான பாதிப்பு மிகவும் கொடுமையானது. இந்த பெண் பிள்ளைகள், அதுவும் இந்த 15 16 வயது பிள்ளைகள் என்பது மிகவும் ஒரு சாதாரண நிலையிலிருந்து அவர்கள் டீனேஜுக்கு வரும் பருவம் அது. அதனால் தயவு செய்த ஜனாதிபதி அவர்களை இதற்கு நீங்கள் தகுந்த தண்டனை தரவிட்டால் நாங்கள் மறுதனமை மீறல் வழக்கு போகும் நாங்கள் விடமாட்டோம் என்பதை மிகவும் ஆயத்தனமாக கூறி என்னுடைய செய்திக்கு நீங்கள் கொடுத்த அந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொழும்பு மாநகர சபையில் 13 உறுப்பினர்களை பெற்றுள்ள ஐக்கிய தேசிய கட்சி அடுத்து மாநகர சபை நிர்வாகத்தை அமைப்பதிலும் முதல்வரை நியமிப்பதிலும் ஐக்கிய மக்கள் சக்தியை ஆதரிக்க உள்ளதாக கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார்.
அத்துடன் இது தொடர்பான கலந்துரையாடல்கள் விரைவில் இடம்பெறும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி அதிக இடங்களை வென்ற போதிலும் எதிர்க்கட்சிகளே பெரும்பான்மையை கொண்டுள்ளன. இதன்படி கொழும்பு மாநகர சபையின் கட்டுப்பாட்டை பெற மற்ற எதிர்க்கட்சிகளுடன் ஒத்துழைக்கும் நோக்கத்தை ஐக்கிய மக்கள் சக்தி உறுதிப்படுத்தியுள்ளது. இதேவேளை கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிறுவுவதாக தேசிய மக்கள் சக்தியும் உறுதியளித்துள்ளதுடன் தேவையான ஆதரவை பெற பல்வேறு தரப்பினருடனும் கலந்துரையாடல்கள் நடந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரசாங்கம் பெற்றுக்கொண்ட வாக்குகள் வெறும் இலக்கங்களாக மாத்திரமே உள்ளன, அதிகாரம் எதிர்க்கட்சிகளிடமே உண்டு என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் சுதந்திர கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசாங்கம் கூறுவது பொய் என்பது தமக்கு தெரியும் என்பதை மக்கள் இந்த தேர்தலில் உணர வைத்திருக்கின்றார்கள். பாராளுமன்றத்தில் 159 பெரும்பான்மை கொண்டுள்ள இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் இந்த செய்தியை வழங்கியிருக்காவிட்டால் அடுத்த 4 ஆண்டுகளுக்கும் இவர்களின் பொய்கள் தொடர்ந்திருக்கும். எவ்வாறிருப்பினும் மக்கள் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார்கள். தற்போது அரசாங்கம் பெற்றுக்கொண்ட வாக்குகள் வெறும் இலக்கங்களாக மாத்திரம் உள்ளன. அதிகாரம் எதிர்க்கட்சிகளிடமே உண்டு. 164 உள்ளூராட்சி மன்றங்களில் மாத்திரம் அரசாங்கத்திற்கு ஆட்சி அமைக்க முடியும். 170 மன்றங்களில் அரசாங்கத்தால் ஆட்சி அமைக்க முடியாது. ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா வேறு எந்த கட்சிகளின் ஆதரவும் தமக்கு தேவையில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் கோரினாலும் ஆதரவளிப்பதற்கு நாம் தயாராக இல்லை என்பதை டில்வின் சில்வாவிடம் தெரிவித்துக் கொள்கின்றோம். பொய்களை கோரி மக்களை ஏமாற்றும் உங்களுடன் இணைய வேண்டிய தேவை எமக்கில்லை. ஆனால் கட்சி பேதங்களை மறந்து சகல எதிர்க்கட்சிகளுடனும் இணைந்து 170 உள்ளூராட்சி மன்றங்களை அமைப்பதற்கு நாம் தயார் என்று தெரிவித்தார்.
எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து உள்ளூராட்சி மன்றங்களை அமைப்பது குறித்து எதிர்க்கட்சித் தலைவரின் யோசனை தொடர்பில் விரிவாக பரிசீலனை செய்வோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
பொதுஜன பெரமுனவின் தலைமை காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கட்சி என்ற ரீதியில் பாரிய சவால்களை எதிர்கொண்டிருந்தோம். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளர் ஒருவரை கூட களமிறக்குவதற்கு முடியாத நிலைமை காணப்பட்டது. கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காக நெருக்கடியான நிலையில் பல முக்கிய தீர்மானங்களை எடுத்தோம். கட்சி பாதுகாக்கப்பட்டதால் தான் இன்று எம்மால் தேர்தலில் சுயாதீனமான முறையில் போட்டியிட முடிந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தல் பெறுபேற்றை காட்டிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முன்னேற்றமடைந்துள்ளோம். ஒரு சில உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி தனித்து ஆட்சியமைக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து ஆட்சியமைப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிரேஷ்ட அரசியல் அனுபவத்திற்கு அமைய அழைப்பு விடுத்துள்ளார். அந்த விடயத்தை நாங்கள் விரிவாக பரிசீலிப்போம் என்றார்.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் பாரிய பின்னடைவை எதிர்கொண்டிருந்தோம். ஆனால் 6 மாத காலத்துக்குள் மக்களின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மக்கள் விடுதலை முன்னணியின் பொய்யை மக்கள் நன்கு விளங்கிக் கொண்டுள்ளார்கள். இந்த தேர்தலில் பொதுஜன பெரமுனதான் சவால்களுக்கு மத்தியில் வெற்றி பெற்றுள்ளது என மகிழ்வுடன் குறிப்பிட வேண்டும். கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் பாரிய பின்னடைவை எதிர்கொண்டிருந்தோம். ஆனால் இந்த தேர்தலில் சுமார் 9,54,000 வரையிலான வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். எதிர்க்கட்சிகளுடன் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி மன்ற நிர்வாகத்தை அமைப்பது தொடர்பில் கட்சியின் அரசியல் குழு கூடி சிறந்த தீர்மானத்தை எடுக்கும் என்றார். எதிர்வரும் வாரங்களுக்குள் ராஜபக்ச குடும்பத்திலிருந்து முக்கிய அரசியல்வாதியொருவர் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி கடந்த கோட்டபாய ஆட்சியில் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தரம் குறைந்த உரம் மோசடி தொடர்பில் ராஜபக்ச குடும்பத்தின் இளம் அரசியல்வாதியான சசீந்திர ராஜபக்சவை கைது செய்வதற்கான விசாரணைகள் தற்போது தீவிரம் பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேபோன்று அவருடன் சேர்ந்து முன்னாள் அமைச்சர் மஹிந்த ஆனந்த அளுத்கமகேவும் விரைவில் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாக அரசாங்கத்துக்கு நெருக்கமான வட்டாரங்களில் இருந்து தெரிய வந்துள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் நாட்களில் அவர் கைது செய்யப்படக்கூடும் எனவும் தெரிய வருகிறது. அரசாங்கம் பொது தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளில் பெருந்தொகையை இழந்திருக்கிறது. சரியென்றால் இப்போதாவது அரசாங்கம் பதவி விலக வேண்டும். எனவே இப்போது பாராளுமன்ற தேர்தலை நடத்தி காண்பிக்குமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல சவால் விடுத்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு நேற்று கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பொய் கூறி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்களை வீடுகளுக்கு அனுப்புவதே எமது இலக்காகும். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுச்சி மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நாம் அனைத்து கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்போம். அதன் பின்னரே தீர்மானம் ஒன்று எடுக்கப்படும். அதனை விடுத்து அரசாங்கம் கூறுவதை செய்வதற்கு நாம் தயாராக இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தி இதுவரை எம்மிடம் உத்தியோகபூர்வமாக ஆதரவை கோரவில்லை.
அவர்கள் சபைகளை நிறுவுவதற்கு வாழ்த்துகின்றோம். கடந்த ஆண்டு ஆகஸ்டிலிருந்து ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைவுக்காக நான் அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கின்றேன். எனவே அவர்கள் சபைகளை நிறுவுவதற்கு எமது ஆதரவு வேண்டுமெனில் அவர்களாகவே கோரிக்கை விடுக்க வேண்டும். அவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது குறித்து ஆராயப்படும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் சிறப்பு முன்னுரிமை அளிக்கப்பட மாட்டாது என்றார்.
தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயற்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி தெற்கில் வெற்றி பெற்றிருந்தாலும் பல சபைகளில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மையை பெற தவறியிருப்பது ஒரு அபாய எச்சரிக்கையாகும் என அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகள் தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட அவர், ஊடக கண்காட்சியை நடத்துவதனூடாக எப்போதும் நாட்டை ஆள முடியும் என நீங்கள் கருதியிருந்தால் அது முற்றிலும் தவறானதாகும். சாதாரண மக்கள் மெச்சக்கூடிய வகையில் சட்டம் மற்றும் ஒழுங்கு, செயற்திறன் மிக்க பொது நிர்வாகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி என்பவற்றை நிலைநிறுத்துங்கள். கால ஓட்டத்தில் மக்கள் கடந்த காலத்தை பற்றிய பேச்சுக்களில் ஆர்வம் இழப்பார்கள். அவர்கள் கடந்த கால அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் மகிழ்ச்சி அடையவில்லை என்பதனாலேயே தற்போதைய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்றையில் இதுவும் வெறுமனே நல்லாட்சி அரசாங்கம் இரண்டாக மாறிவிடும் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுக்கான 3 நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு புறப்பட்டுச் சென்றுள்ளார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியை தழுவிய பின்னர் ரணில் விக்ரமசிங்க இதுவரை 3 தடவைகள் இந்தியாவுக்கான விஜயங்களை மேற்கொண்டுள்ளார். குறித்த விஜயம் இந்தியாவுக்கான 4வது விஜயமாகும். இந்தியாவின் முக்கிய பத்திரிகையின் ஏற்பாட்டில் கர்நாடக மாநிலத்தில் நடைபெறும் நிகழ்வொன்றில் பிரதான சொற்பொழிவை ஆற்றுவதற்கான அழைப்பின் பேரிலேயே அவர் இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். நிகழ்வின் பிரதான அதிதியாக கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையா கலந்து கொள்ள உள்ளார். 2 நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் இந்த நிகழ்வில் அரசியல், வர்த்தகம், கலைகள் மற்றும் விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளின் விற்பனர்கள் கலந்து கொள்ள உள்ளனர்.
அனுமதியின்றி காரில் நுழைந்து 8 வயது சிறுமியையும் அவரது தாயாரையும் அச்சுறுத்திய சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கருமத்தோட்டம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அவர் கொழனாவு வெல்லம்பட்டி பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபர் கடந்த 2ஆம் தேதி கருவத்தோட்டம் புலவர் வீதி பகுதியில் காரொன்றுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து 8 வயது சிறுமியை உள்ளே தள்ளி மிரட்டியுள்ளார். இது தொடர்பில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைவாக கருவாத்தோட்டம் போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது.
குறித்த சந்தேக நபர் கொல்லண்ணாவு பகுதியில் போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டார். பாடசாலை முடிந்ததும் மகளை வீட்டிற்கு அழைத்துச் செல்ல சிறுமியின் தாய் காரில் வந்து மகளை பின்னிருக்கையில் அமர வைத்துவிட்டு பின்னர் காரை இயக்குவதற்காக சாரதி இருக்கைக்கு சென்றபோது திடீரென பின்னிருக்கையில் அமர்ந்த மேற்படி நபர் தனது மகளை தள்ளியதோடு மிரட்டி அவளை பயமுறுத்தியிருப்பது தெரிய வந்தது. அப்போது சிறுமியின் தாய் சிறுமியுடன் காரில் இருந்து வெளியேறி உதவி கேட்டு சத்தமிட்டுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் தப்பிச் சென்றதோடு வாடகை வாகனம் ஒன்றை பயன்படுத்தி அங்கிருந்து சென்றுவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
அனுராதபுரம் அழுத்துவெவ பிரதேசத்தில் காட்டு யானை தாக்கி யுவதி ஒருவர் படுகாயம் அடைந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் புதன்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது.
அனுராதபுரம் அழுத்துவெவவில் அமைந்துள்ள வீடொன்றிற்கு பின்புறத்தில் உள்ள குழியில் காட்டு யானை ஒன்று விழுந்துள்ளது. பின்னர் பிரதேசவாசிகள் சிலர் இணைந்து குழியில் விழுந்த காட்டு யானையை காப்பாற்றியுள்ளனர். இதன்போது திடீரென குழப்பமடைந்த யானை வீதியில் பயணித்து யுவதி ஒருவரை பலமாக தாக்கியுள்ளது. காயமடைந்த யுவதி சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மாத்தறை அக்குரச பிரதான வீதியில் இன்று காலை பயணித்த வேன் ஒன்று தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பாலட்டுவ நுழைவாயிலுக்கு அருகில் வீதிக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த கொள்கலன் லொரியின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளானது.
விபத்தின் போது வேனில் பயணித்து 12 பேர் காயமடைந்து மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த வேனில் பயணித்த குழு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்ததாகவும் அவர்கள் மாத்தறை முலட்டியன பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த அனைவரும் 1990 சுவசரிய ஆம்புலன்ஸ் ஊடாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல பிரதேச மக்களும் போலீசாரும் இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாலிம்படு போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.